பொங்கலோ பொங்கல். இன்று இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். புத்தாடை அணிந்து கொண்டு புது பானையில் பொங்கலிட தமிழ் திருநாளாம், தமிழர் திருநாளாம், உழவர்கள் திருநாளாம், உழைப்பவர் திருநாளாம், உழவரின் அறுவடை திருநாள், அனைவரும் மகிழும் நாள். தை மாதம் முதல் நாளாம், வழி பிறக்கும் இந்நாளாம், ஓயாமல் உழைத்திடும் மாடுகளின் பெருநாளாம். அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆனந்தம் பாடிக் கொண்டாட புத்தம் புது பானையில் புது விதமான கோலமிட்டு பொங்கலிடும் வேலை. அரிசியுடன் வெல்லமும் அக்கறையாக நாம் கலந்து மங்களகரமான மஞ்சளுடன் இணைத்து அடுப்பெரிய பொங்கி வரும் வேலை. பொங்கலோ பொங்கல் என அனைவரும் கூவிட உற்றார் உறவுகளும் ஒன்று சேர்ந்திட உற்சாகம் பொங்கிட மனம் மகிழ்ந்து உண்டு ஆடியும் பாடிடுவோமே. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.